குறுங்காலீஸ்வரர் கோவிலில் ஃபஸ்ட்டு விநாயகர் கோவில், அரசடி ஸ்ரீ விநாயகர் திருக்கோவில்னு.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது கோயம்பேட்டில் உள்ள தர்ம சம்வர்த்தினி உடனடி குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இந்த பக்கம்
அந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புல பிள்ளையார் அரசடி விநாயகர் மற்றும் ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்து பின் குறுங்காலீஸ்வரர் கோவிலுக்கு போகலாம் என்று எண்ணம்.
சுவாமியே சரணமையப்பா. சின்ன பிராகாரம் ரொம்ப அழகாக நீட்டாக வச்சுருக்கா கோவிலை. புராதன கோவில். முதல்ல விநாயகரை தரிசிச்சுட்டு அப்புறம் குறுங்காலீஸ்வரரை தரிசிக்கலாம்னு. சூப்பராக இருக்குது அரச மரம்.
இந்த குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கும் விநாயகர் கோயிலுக்கும் நடுவில் ஒரு பெரிய மண்டபம் இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை ராகுகால சரபேஸ்வர பூஜை நடக்கிறது.
அந்த மண்டபத்தில் உள்ள தூணில் சரபேஸ்வரர் ராகுகால பூஜை நடந்து கொண்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாலு ராகுகால பூஜை விமரிசையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் கோவிலின் நுழைவாயில்.
குறுங்காலீஸ்வரர் கோவில் என்ட்ரன்ஸ்.
இந்த கோவிலோட தலப்புராணத்தை நான் உங்கள் கூட பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ராமர் காலத்திலேயே, அதாவது திரேதாயுகத்துலேருந்தே இந்த கோவில் இருக்குங்கிறது தான் இதோட சிறப்பு. ராமராவண யுத்தம் முடிஞ்சு சீதா பிராட்டியை பற்றி தவறாக ஒரு த சலவை தொழிலாளி சொன்னதன் காரணமாக இலக்குவன் மூலமாக காட்டிற்கு அனுப்புகிறார். அப்பொழுது சீதா பிராட்டி வால்மீகி முனிவரிடம் தஞ்சம் அடைகிறார். அங்கு வந்து லவ குச்ச என்ற இரட்டையர்களை பெற்றெடுக்கிறாள் இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு வால்மீகி முனிவர் வில்வித்தையும் பயிற்றுவித்து ராமாயண கதையும் பயிற்றுவிக்கிறார். இந்த சமயத்தில் ராமர் வந்து நாட்டின் நலன் கருதி அஸ்வமேத யாகம் செய்கிறார். அந்த குதிரையை வந்து இந்த குழந்தைங்க இருவரும் அம்பால் ஒரு வேலி அமைச்சு கட்டி போட்டுறாங்க. அதுதான் கோன்னா குதிரைங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. அயம்ங்கிறது அம்பு, வேலி பேடுனா வேலி, அம்பினால் இடப்பட்ட வேலி அப்படிங்கிறது தான் கோயம்பேடுங்கிறது இந்த ஊருக்கு பெயர் காரணமாக இருந்தது. அப்புறம் இலக்குவன் வந்து அந்த குதிரையை தேடி வராரு. ஆனால் இந்த இந்த குழந்தைகளோட சண்டை போட்டு அவர் தோற்று போயிடுறார். அப்புறம் ராமரே வரார். ராமர் தன்னுடைய தந்தை என்று அறியாமல் இந்த குழந்தைகள் அவருடனும் சண்டையிட, பிறகு அனுமன் வந்து வால்மீகி முனிவர் மூலமாக இவர்கள் ராமரின் குழந்தைகள் என்பதை அறிந்து த அவரை தடுத்து நிறுத்தவும், தன் தந்தையுடனேயே தாங்கள் சண்டை போட்டதுனால அந்த பித்ருதோஷம் அவர்களை தாக்குகிறது. வால்மீகி முனிவரின் வழிகாட்டுதலின்படி குழந்தைகள் இருவரும் அந்த பித்ருதோஷம் நீங்க சிவபூஜை செய்கிறார்கள். சிவபூஜை செய்தன் பலனாக சிவபிரானும் அவர்களது பித்ருதோஷத்தை நீக்கி அருளுகிறார். குழந்தைகள் இருவரும் தனது சிறு கரங்களால் பிடித்தனால் ஒரு குறுகிய வடிவமாக சிவலிங்கம் திருக்கோயிலில் உள்ளது. அதனாலேயே இதற்கு துங்கு குறுங்காலீஸ்வரர் என்ற சிறப்பு பெயரும் என்னது லவகுச்ச என்ற இவர்களின் பெயர பெயராலேயே ஈஸ்வரனும் அழைக்கப்படுவது இது மிகச்சிறந்த ஒரு காரணமாகவும் கூறலாம். அத்துடன் இந்த தி திருத்தல இறைவன் வந்து வடக்கு நோக்கி எழுந்தருளி இருப்பதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதனால் அவருக்கு பின்னாடி தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி உள்ள சிலையாகவும் அமைக்கப்பட்டிருப்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. தர்மத்தை நிலைநாட்டுபவள் என்னும் அர்த்தம் தரும் வகையில் தர்ம சம்பத்தினியாக அம்பிகையும் இத்திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கிறாள். இந்த நிகழ்விற்கு பின் சீதா பிராட்டி தனது இரட்டை குழந்தைகளான லவகுச்சர்களை ஸ்ரீராமரிடம் ஒப்படைக்கிறார். அதனால் இத்திருத்தலம் குடும்ப ஒற்றுமை மேலோங்குவதற்கு ஒரு சிறந்த வழிபாடு தலமாக இருப்பதோடு பிதிர்தோஷம் நீங்கக்கூடிய ஒரு பரிகார தலமாகவும் இருப்பது கண்கூடு. பல அதிகம் மக்கள் இங்கு பரிகாரத்தை செலுத்தி தங்களது பித்ருதோஷத்தினை நீக்கி பலன் கண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகள் அனைவரும் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது இத்திருத்தலத்தை கண்டு இறையருளை பெற்று வாழ்வில் நலமும் வளமும் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.